வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் எனது அன்பு கலந்த தெய்வீக வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான பாயிண்ட் பேச போகிறோம். என்னென்னா, வாழ்வின் நோக்கம் என்றால் என்ன, பிறவியின் நோக்கம் என்றால் என்ன, அது ரெண்டுமே ஒன்று தானா அப்படின்னு கொஞ்சம் பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது ரெண்டும் வேறு வேறு. வாழ்வின் நோக்கம் வேறு, பிறவியின் நோக்கம் வேறு. வாழ்வின் நோக்கம் வாழ்க்கையை பற்றியது. நான் ஏன் வாழுறேன், எதுக்கு வாழுறேன், நான் என்ன பண்ணணும், இது வாழ்வின் நோக்கம். பிறவியின் நோக்கம், நான் ஏன் பிறந்தேன், எந்த உயிர் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணணும், எனக்கு எதுக்கு இந்த உயிர், எனக்கு எதுக்கு இந்த பிறவி அப்படிங்கிறது. இந்த ரெண்டு நோக்கமும் வேறு வேறு, ஒன்று கிடையாது. ஆனால் நமக்கு அறிவுரை சொல்கிறவங்க பிறவியின் நோக்கத்தை வாழ்க்கையின் நோக்கமாக வச்சுக்க அப்படிம்பாங்க, வாழ்க்கையின் நோக்கத்தை பிறவியின் நோக்கமாக வச்சுக்க அப்படிம்பாங்க. அது சொல்கிறவங்க சொல்லிட்டாங்க, நம்ம கேட்கணும், நம்ம செய்யணும், நமக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் தெரியும். என்னடா இது இப்படியும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, எதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படியா. நம்ம எல்லாம் பிறந்துட்டோம், அதால் வாழணும், வேறு வழி இல்லை. வாழ்ந்துட்டா ஒரு நாள் இறந்து விடுவோம். இந்த பிறப்பும் இறப்பும் நம்ம கையில் இல்லை, ஆனால் வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது, அதை வாழணும். ஸோ இதை வாழணுங்கிற பொழுது ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள வேண்டும். என்னுடைய வாழ்க்கை வளமாக இருந்தால் பிறருடைய வாழ்க்கையை என்னால் வளமாக்க முடியும். பிறர் என்பதற்காகவே நம்ம குடும்பத்தோடு பிறந்தோம், குடும்பத்தில் வாழ வைக்கிறாங்க, குடும்பத்தோடு தான் வாழப்போகிறோம். ஆக வாழ்க்கையை வளமாக்குவது வாழ்க்கையின் நோக்கம். பிறவியின் நோக்கம் என்ன? பிறவியின் நோக்கம் ஏன் பிறந்தோம்? ஸோ வினைகளே தேகம் கண்டாய் அப்படிங்கிறாரு மகரிஷி. ஆக வினை பயனாக தேகம் எடுத்ததால், வினை பயனாக இந்த பிறவி எடுத்ததால், அந்த வினைகளை தீர்க்கிறது தான் பிறவியின் நோக்கம்.
அப்போ இது வந்து கொஞ்சம் ஆன்மீகம் மாதிரி, இல்லை கொஞ்சம் மெய்ப்பொருள் மாதிரி, இல்லை இந்த கடவுளை சார்ந்த மாதிரி, இல்லை மதத்தை சார்ந்த மாதிரி இருக்கலாம். ஆக நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நான் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள வேண்டுமா, இல்லை இந்த பிறவியின் நோக்கத்தை முடிக்க வேண்டுமா? யோசிச்சு பாருங்க. எனக்கு ரெண்டும் ஓகே, உங்களுக்கு எப்படி? ரைட்? வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.